அக்கா என்னக்கா உன் மாவன் என்னமோ வீரன்னு சொன்ன? ம், அவ குடுமையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாளா உன் மருமவ? ம், ஐயோ ஏக்கா பெட்ரூமுக்குள்ளே போயிட்டாங்களாக்கா, போட்டு அட்டு அடி நிமிட்ட போறாளோ என்னக்கா நீனு? ம், தானா வந்து புலி வாயில உண்ட மாரி மாட்டிக்கிட்டானா இந்த பையன்? ஐயோ கடவுளை, வாய் வாய் கூட வல்லாத பையன் அவன். ம், வாய் அடிக்க மாட்டான். ம், செவனோன்னு இருந்த பையனை இழுத்து கோட்டு விட்டு விட்டியாக்கா. அக்கா ஐயோ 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 ஐயோ, என்ன பண்ண போறாளோ தெரியலையோ. ஏக்கா என்ன கண்ணி போட்டு கடா மாடு முறைக்கிற மாதிரி இங்கேயே முறைச்சிட்டு கிடக்குற? ம்? நீ போகிறதுக்குள்ள அவன் அவளோட சோழியை முடிச்சிருவா போல இருக்க. ஐயோ ஐயோ, அடி போடி போக்கட்டவளா. ம், யார் மவனை பார்த்து என்ன பேச்சு பேசுன? என் மவளுக்கெல்லாம் என்ன வாய் இருக்குன்னு பார்த்தியல்ல? ஏட்டி, ம், என்னாட்டி இப்படி பேசுகிற? ம், வாயில் உனக்கு நாக்கில் நரம்பு இல்லைன்னா நீ எப்படி வேணாலும் பேசுவட்டி. என் மவனை அவ குடுமி பிடிச்சிக்கிட்டு இழுத்துட்டு போவா, போயிருந்தான்னு வச்சுக்க, இன்னைக்கு அவ காலை உடச்சி அன்னி வெந்நீர் தான் வச்சு போடணும் பாட்டுக்க. அந்த மாதிரி நான் பண்ணி போடுவோண்டி. என் மவனை அவ குடுமி பிடிச்சிட்டு போனாலாமா குடுமியை. ம், இரு இரு, அவன் போட்டு உடச்சி விட்டு வருவான் பாரு. நீ வெளியில் வெளியில் இப்போ வரட்ட பாரு என் ஆம்பளை சிங்கம். ம், என்னமோ பேசுகிறா பேச்சு. ஏட்டி எங்கடி போக போகிறான்? நம்ம ரெண்டு பேரும் இங்கே தான் நிற்க போகிறோம். அவன் உழைச்சி விட்டு வரல இன்னைக்கு சிங்கம் மாட்டான். அப்புறம் என் பேரை மாட்டிக்கிறேன் டி. ஏட்டி என் பேரை நான் மாட்டிக்கிறேன் பாட்டுக்க. மொட்டை சீன்ற பேரை சொட்டை சீன்னு வச்சுக்கிறேன் டி. ம், என்னை பார்த்தா என் புள்ளையோட பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியும்னு தெரியலையா? என் மவளை உரட்டி உரட்டி பட்டு விட்டு சண்டை வாங்குவாளோ பாட்டுக்கா. அப்படி பரட்ட அப்படி எனக்கு பிறந்த பயடி அவன். அவனை போய் என்னமோ சொம்ப பையன் மாரி பேசுகிற. ஏக்கா நீனு கண்ணு தெரிஞ்சுக்கிட்டு பேசுனியா தெரியாத பேசுனியா என்ன ஒரு கர்மாந்தரமும் புரியல. ம், உன் மவனை தான் அவ இழுத்துக்கிட்டு போனா. ம், என்னமோ இல்லை இல்லைன்னு சாதிக்கிற. சரி இரு, இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் எல்லா கடைக்கும் விட புரிஞ்சிடும். இரு இரு.
இங்க பாருட்டி பஞ்சம் வரணும், நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கோ. என்ன திமிரு தைரியம் இருந்தா எங்க அம்மாவை போய் அப்படி திட்டிட்டு இருப்ப நீனு? ரோட்ல நின்று கொஞ்சம் கூட குடும்பம் மானம் போகுதுன்னு கூட அறிவு இல்லாம எப்படி தான் நீ கத்திரியா தெரியலையே. நீ எல்லாம் பொம்பளையா ராட்சசியா தெரியல. கொஞ்சம் கூட வயசுல பெரியவங்க சின்னவங்க பார்க்காம மட்டு மரியாதை கூட இல்லையா உனக்கு? உனக்கு என்ன தாண்டி வளர்த்தாங்க, எப்படி வளர்த்தாங்கன்னு தெரியலையே.
நல்லா கேட்குறான் என் மாவன். என்னமோ இவன் குடுமையாக அவ பிடிச்சிக்கிட்டு போனாங்களாம். தட்டியா ஏ செவிட்டு மாட்டா, நல்லா கேளுட்டி காதில் நல்லா வாங்குற மாரி. ம், அங்கே பாரு என் மவன் தான் நல்லா டின்னு கட்டுறான் பாரு அவளை. ம், இந்த ரொம்ப மாட்டை என்னமோ அவனை வந்து இவன் இழுத்துக்கிட்டு போறான்னு சொல்லி சட்ட நேரத்தில் எனக்கு ப்ரெஷர் பிபி எல்லாம் ஏற்றி விட்டாளா? ம், தட்டு நம்ம கண்ணால் தான் பார்த்தோம். ஒருவேளை நம்ம கண்ணு கண்ணு சரியில்லையா என்னன்னு தெரியலையா? ம், நல்லா உள்ளே போனவன் நல்லா தான் கேள்வி கேட்குறான் பொண்டாட்டியா. ம், என்னன்னு ஒன்று வளங்கலையா? நம்புறோம் தெரியாமல் வாய் விட்டுட்டோமா இந்த கிறுக்கச்சிக்கிட்ட. இவகிட்ட வாயை விட்டா இந்த நேரத்துக்கு வெளில வர முடியாது. ம், இவ்வளோ மவகிட்ட வாயை விட்டாலே 10 நாள் ஆகும் வெளில வர. இவகிட்ட வாயை விட்டா ஐயோ சாமி, இவ்வளோக்கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
இங்க பாருட்டி, உனக்கு இவ்வளவுதான் கடைசி தடவை சொல்லிவிட்டேன். ம், ஊர்ல இருந்து எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் வந்திருக்குதுங்க. அதுங்களுக்கு ஒரு சோறு தண்ணி ஆக்கி போட துப்பு இல்லை உனக்கு. என்னமோ நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். 2 நாளா இந்த பெட்ரூம்லயே என்னமோ உன்னை பெட்டில் சேர்த்து வச்சிருக்காங்களா? ம்? என் அக்கா தங்கச்சி வந்தா அவ தண்ணி மொண்டு கொடுக்க உனக்கு துப்பு கிடையாது. ம்? எங்க அம்மாவை ரோட்ல நின்றுக்கிட்டு 10 பேர் பார்க்குற மாதிரி சிரிக்க வைக்கிற. ம்? சேர்ந்தாலும் சேர்ந்து அந்த சுள்ளியும் ஜெயாவும் சேர்ந்துக்கிட்டு உன்னை சீர் அழிக்கிறாங்க. ம்? இனிமே அவங்க கூட நீ பேசுறத நான் பார்த்தேன், இந்த காலுக எல்லாம் வெடிச்சு வச்சிருவான் பார்த்துக்க. ம், நான் வேலைக்கு போயிட்டு வர்றதும் இல்லாம வாங்கிட்ட வந்து வீட்டில் மாலை முடியலையேனால இந்த பிள்ளைங்க இருந்தப்ப தான் பிள்ளைங்க சேட்டை பண்ணுதுன்னு பார்த்தா இவ பிள்ளைங்களும் செவணுன்னு இருக்குது. உனக்கு என்னட்டி கேடு காலம் வந்துச்சு? ம், ஏட்டி, உனக்கு மரியாதை என்னெல்லாம் கொடுக்க தெரியாதாட்டி? ம்? இன்னொரு நாளைக்கு நீ எதுவும் பேசு பார்ப்போம். அடிக்கிற அடியில நீ என்ன ஆவறன்னு மட்டும் பாரு.
ஏட்டி கிறுக்கு மாட்டா நல்லா காலில் வாங்கி கட்டி இப்போ ஆண்டி என் பெற்ற வயிறு குளிருது குளிருடி. அட்டி நான் பெற்ற பலனுக்கு என் புள்ள நன்றி கடன் பட்டுட்டாண்டி. ம், நானும் என் பிள்ளைகளுக்கும் என் மாமன் எப்படி பறிஞ்சு வைக்கிறான் பாரு பறிஞ்சு. ம், நல்லா கேட்டுக்குங்க. என்னம்மா அவன் கொடுமையை இழுத்துக்கிட்டு வந்துட்டா. சொல்லாத கதையெல்லாம் செய்வீங்கட்டி செய்யாத கதையெல்லாம் சொல்லுவீங்களா அம்மா? இப்போ என்ன நடந்துச்சுன்னு நீ வர ஒரே வழியாக ஒப்பாரி வைக்கிற. சட்ட நிறுத்து அட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்பான். ம், அதுக்கட்டுலையும் ஒப்பாரி வைக்கிற ஒப்பாரி.
ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் இன்னைக்கு ராட்சசியா மாதிரி காளிகாம்பாள மாதிரி உன் கழுத்தை அறக்கிறேன்டா. ஏன்டா படுபாவி பயல, உன்னைய புருஷன் புருஷன் சொன்னதுக்கு நல்லா கேள்வி கேட்குறியா என்னைய? உன் ஆத்தா உன் அக்கா உன் தங்காச்சி எல்லாம் என்ன சேதி பண்ணிவிட்டு போனாலும் உனக்கு தெரிய மாட்டா ஏட்டா? உன் குடும்பமே ஒரு வாங்கி தின்ன குடும்பம். ஏண்டா நீ எப்படியாப்பட்ட ஆளா இருந்தா என்ன பிரச்சனை நடக்குது ஏது நடக்குதுன்னு கேட்காம என்னையா வந்து கேட்ப? எப்ப பாரு இந்த பொண்டாட்டி சரியில்லை பொண்டாட்டி சரியில்லை பொண்டாட்டி சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே நிற்கிறீங்களாடா. உங்களுக்கெல்லாம் இது ஒரு பொழப்பா இது? இன்னைக்கு யாரும் புரிஞ்சுக்கலனாலும் இன்னைக்கு இந்த உலகமே புரிஞ்சுக்கணும். உன்ன மாதிரி புருஷன் இருக்கிறது ஒன்று தான், இல்லாத நான் என் அப்பா ஆத்தா வீட்டில் போய் கிடக்கிறது ஒன்று தான்டா. உன் ஆத்தாக்காரி என்ன பண்ணி வச்சா? உன் ஆத்தாக்காரி தான் பண்ணி வச்சாலே. அதோட பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை இருக்கிறாள் அந்த அம்புசம், அவ என்ன பண்ணி வச்சா? உன் அக்கா என்ன பண்ணி வச்சா? உன் தங்காச்சி என்ன பண்ணி வச்சான்னு கேட்காத என்னைய வந்து கேட்குறியா நீனு? மாப்பிள வச்சுக்கிறேன்டி உனக்கு ஆப்புல இப்போ. வாடா ஏட்டா. நல்ல குடும்பம் தானடா நீங்களாம். ஒரு பொட்டச்சியை எந்த அளவுக்கு உழைக்க வைக்கணுமோ அந்த அளவுக்கு உழைச்சி உழைச்சி உங்கள் தள்ள கொட்டுறதுக்கு என்ன கல்யாணம் ஒன்று பண்ணி இழுத்துக்கிட்டு வந்து என்னை இப்படி சித்திரவதை படுத்துறீங்களாடா? எப்பயா போறேன்டா உங்களுக்கு இருக்குடா. சும்மா போகக்கூடாது உன்னைய விட்டுட்டு. உன் கையை உன்னை உடச்சி எடுத்துக்கிட்டு போறப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு. உன் ஆத்தா உன் அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் தூக்கி ஜெயிலில் போட உன்னைய இனிமே இந்த ஜென்மத்துக்கு வெளியிலே வராத அளவுக்கு உள்ள தள்ளல நான் யாருன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உன் கையை உடைக்கிறேன்.
ஐயோ என் மாமன் போனாண்டி. யாட்டி என்னடி எப்படி பேசுறாள? ஏட்டி பேய்க்கு பூந்துட்டாடியா உடம்புல? ஏட்டி என்னடி கொஞ்சம் கூட மரியாதை இல்லை, என் பையல அப்படி கேட்குறான். ஐயோ ஐயோ கடவுளை, ஏட்டி செட்டு போட போறாண்டி என் மாமன். ஏட்டி அம்புஷ சட்டை வந்து காப்பாற்றுட்டி. ஏட்டி இவ என்னடி பொம்பளையா எல்லாரும் சேட்டிகள் எல்லாரும் பேசுறாளா? ஐயோ கடவுளை, காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லையா? ஏட்டி என்னட்டி வேடிக்கை பார்க்குறாள்? நாங்கள் புலம்பி கிடக்குறோம். ஏட்டி என்னட்டி மணி நேரம் பேஷண்ட்டெல்லாம் இல்லாட்டி கால் வாங்கிட்டு வாட்டி போவோம். ஏட்டி என் மாவனை போட்டு உழைச்சி கொண்டு போறாட்டி. ஏட்டி
என்னம்மா பஞ்சவர்ணம், நல்லா தானே இருந்த, என்ன திடீர்னு பேய் பிடிச்ச கணக்கா ஆடுறிய? ம்? என்னம்மா? கொஞ்சம் மட்டு மரியாதை வச்சு பேசு. என்னம்மா இஷ்டத்துக்கு என் குடும்பத்தை எங்க அம்மா அக்கா எல்லாத்தையும் போட்டு இப்படி கேள்வி கேட்குற? ஐயோ என்னடி உனக்கு ஆச்சு? பேய்க்கு எதுவும் பிடிச்சிக்கிச்சா? கொஞ்சம் கூட புருஷன்ற மரியாதை இல்லாத பேசுற நீனு. ம்? உனக்கெல்லாம் என்ன, உன்னை என்ன பண்றதுன்னு தெரியலையே. கொஞ்சம் அடக்கு. இந்த மூஞ்சிய பாரு, மூஞ்சிய என்னமோ சந்திரமுகி பேய் மாதிரி இருக்குது. எட்டியா எனக்கு பயமா இருக்கு டி, இப்படிலாம் பண்ணாத. பஞ்சவர்ணம் நார்மலா பேச சொல்லிவிட்டேன் நான்.
அக்கா என்னக்கா உன் மாமன் அப்படி பேசப்பட்டு இப்போ என்னம்மா என்னமோ பம்புறானா அக்கா உன் மருமக கிட்ட? உன் மருமக கிட்ட ஒரு பேய் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். காதுலே உள்ள பிறகுக்கலாம். இன்னைக்கு உன் மாமன் நல்லா டொக்கா மாட்டி விட்டான். அக்கா இருந்தாலும் என்னன்னு கேட்டுக்கிட்டு விசாரிக்காம உன் மருமகளை இப்படி போய் எடுத்து அவுட்டுன்னு பேசி போட்டான். இன்னைக்கு உன் மாமன் செட்டாக்கா அக்கா. ஐயோ மாட்டிக்கிட்டானா? எனக்கு ஒரு திருப்பிட்டாமல அக்கா. உன் மருமக நல்லா இருக்கும் போது பார்க்க ஜெயிக்காது, இதுல வர பேய் பூண்ட மாதிரி கட்டுறல. அட கடவுளை கடவுளை. அடி பாடாட்டி ஆட்டி ஏன் மாவனை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடிச்சு தம்சம் பண்ண வர என்னமோ சிரிக்கிறாளா கக்கா புக்கா கக்கா புக்கான்னுக்கிட்டு. ஏட்டி மாட்டேன். என்ன நூறு இருந்தாலும் நீ சொன்னது நடந்தாலும் என்னட்டி இப்படி கல் நெஞ்ச காரியமாக நிற்கிறியா? ஏட்டி வாட்டி அவனை போய் தடுப்பான். ஏட்டி அவளை பேய் கொண்ட மாதிரி இருக்கிறாட்டி. ஏட்டி வாட்டினா மட்டும் போனா என்ன அடிச்சு டவுச்சு போட்டுறாட்டி அவளுக்கு இருக்கிற கோவத்தில். ஏட்டி ஏட்டி வம்புஷம் வாட்டி. ஒன்று என்னாடி ஒன்று ஒரு ஆளுன்னு கூட்டிட்டு வந்துருக்கு. நல்லா நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறியா? உனக்கு நேரம் போயிட்டு இருக்கிற வண்டி. ஆட்டி ஆட்டி என் மாமன் இன்னைக்கு என்ன பண்ணி பாடு ஆட பாடு போய்க்கு போறானோ தெரியல. சரி சரி அக்கா என்னக்கா புலம்புறிய? வயசுல பெரியவ நீ வந்து என்கிட்ட புலம்புற. சட்டை இருக்கா? என்ன அடுக்கட்டெல்லாம் அடிக்க மாட்டா இரு. இன்னும் 4 பேர் நல்லா நறுக்குன்னு சங்க சங்க கேட்டுப்புட்டு அடிப்பா. இடையில வர நம்ம போய் பூண்டு மாட்டி நம்ம உடம்புல சட்டு இல்லக்கா அக்கா. ஐயோ சாமி அவ்வளோதான். அதே இடத்துல நமக்கு பாட கட்ட வைட்டா. உன் மருமக ஒரு கையை தூக்கி போட்டு வச்சாரு வச்சுக்கா, நம்ம எலும்பெல்லாம் உருண்டு போடும் உருண்டு. சட்ட கம்முன்னு இருக்கா. என்னதான் பேசிக்கிறாங்கன்னு நேரம் நெருங்குற நேரத்தில் போய் பார்ப்போம்க்கா. நீ வீட்டில் எட்டம் கட்டணும் போனான்னு வச்சுக்கா, அவள்கிட்ட நம்ம 3 பேரும் இன்னைக்கு சமாளிதான்.
ஆமாண்டா அப்படிதான்டா பேசுவேன். உங்களுக்கெல்லாம் எம்ம திமிரு. ஏன்டா என்ன கல்யாணம் பண்ண வந்த அன்னைக்கு என்ன நான் கொஞ்சினேன்? சொல்லுடா, நீ சரியான ஆம்பளை இருந்தா சொல்லுடா. அன்னைக்கு என் புடவையே பிடிச்சிக்கிட்டு சுத்தினிய, எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும் இந்த பொண்ணு தான் வேணும்னு நான் உன்னை கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டனாடா. ஏன்டா ஏ கிறுக்கு மாமாவனே, உனக்கு இனிமே மரியாதை கிடையாது, உங்க அப்பனுக்கு இனிமே மரியாதை கிடையாது, உன் ஆத்தாளுக்கு இனிமே மரியாதை கிடையாதா? ஏன்டா என்னை வழிகட்டாயமா கல்யாணம் பண்ணி தூக்கிட்டு வந்து இந்த கரம்பக்குடியில் என்ன ஏரியா இது தான் மெயின் ஊருன்னு நினைச்சேன் நான். அப்புறம் போய் பார்த்தா தானே தெரியுது உள்ள ஒரு கிராமம்னு. இந்த கிராமத்தில் நான் இத்தனை வருஷம் குப்பை கொட்டினது பத்தாதுன்னு. பாராடே என் முகம் என்ன கலர்ல தங்க கலர்ல தல தல தலன்னு மின்னுச்சு கல்யாணம் பண்ண அன்னைக்கு. இப்போ பார்த்தா நல்லா தகரடப்பா உடஞ்சி போய் செல்லரிச்சு போய் கிடக்காது. என்னமோ மூஞ்சில அப்போ அங்கங்கேயுமே ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு பள்ளம் உழுந்து கிடக்கு. அந்த அளவுக்கு கருப்பா போய் இந்த வயல்ல வேக்காடு போய் வேக்காடுல போய் எரிஞ்சு கிரிஞ்சு வேலை செஞ்சு எம்மம்மா வேலை கஷ்டப்பட்டு உங்களை எல்லாத்தையும் ஒப்பேத்திருப்பா. இப்போ என்னன்னா உன் ஆத்தா பேச்சு உன் அக்கா தங்கச்சி பேச்சை கேட்டுக்கிட்டு என்னைய போட்டு என்ன பேச்சு பேசிவிட்டேன். வெளியில என் கூட நிற்கிறாள் இந்த சுள்ளி சயா அவ்வளோளுக்கு கூட என் மேலே அம்புட்டு பாசம். நீ என்னன்னா ரோட்டில் நின்றுக்கிட்டு உன் ஆத்தாக்காரி பண்ணது கரெக்டுன்னு சப்போர்ட் பண்ணுறியா? சப்போர்ட்டு இனிமே நீ உயிரோட இருக்க வேணாடா. டேய், நீ உயிரோட இருக்கிறியோ உன்னை பெட்டில் சேர்த்துட்டு போறனோ, எனக்கு அது தேவை கிடையாது. என் வாழ்க்கையை உன்னால் தியாகம் பண்ண பிடிக்காத உன்னை கட்டிக்கிட்டு என் வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டு கெட்டு குட்டிச்சாரா போய் நிற்கிறேனே எனக்கு. டேய், பொறுமை எப்பவுமே பொறுமையாக இருக்க மாட்டான். இத்தனை வருஷம் நான் பொறுமையாக இருந்ததுக்கு இனிமேலும் பொறுமையாக இருக்க முடியாதுடா. பொறுமையாக இருந்தால் இந்த உலகம் அழிஞ்சு போடுடா, அழிஞ்சு போடு. சுப்பு உனக்கு இருக்குடா ஆப்பு இருக்கு.
ஏட்டி வாய்க்கு வாய் என் மவனை வாடா போடான்றாளா? ம் ஏட்டி இதில் வர எழுக்கமான பேச்சு பேசுகிறாளுங்களா என்னன்னு தெரியலையா? ஏட்டி என்னட்டி வா? ம் ஆரம்பத்தில் நடந்த கதையெல்லாம் இப்போ வரைக்கும் விட்டு சொல்கிறாளம்மா. ஒரு கதையை கூட மறக்கல போல இருக்க இவோ. ஐயோ இன்னைக்கு என் மாமன் சட்னியா போட்டான் சட்னியா. ம் நல்லா டொம்ப கணக்கில் இருக்கிறாளா. என் மாமனை என்ன பண்ண போறாளா தெரியலையாட்டி. அட்டி வாட்டி போய் கேட்பான். ம் இன்னும் சிரிச்சுக்கிட்டு நிற்கிறா பாரு இந்த பாறை வட்டி. அட்டி பாறை வட்டி வாட்டி. ம் நான் மட்டும் போனால் என்ன மிரிச்சு கிடச்சி விடுவா ஒரே உதையில. எம்மா கடவுளை, எக்கா காரி இந்த நேரம் மட்டும் தூங்கிக்கிட்டே கிடக்குறா. அவ ஒரு கிறுக்கு மாடு. எப்போ பார்த்தாலும் ஏம்படானும் எக்காலும் சேர்ந்துக்கிட்டு தூங்கிக்கிட்டே கிடக்குறாங்க. எழுந்திரிச்சு வெளில வாசல் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்தா தானே தெரியுது. குடும்பத்தில் ஒன்றும் கண்டுக்கிறது கிடையாது. திங்கிறது தூங்குறது பாடுறது இதான் தெரியும். இல்லைன்னா என் புருஷனுக்கு இந்த பட்டாப்பட்டியை தொலைச்சிவிட்டு என்ன தேட சொல்கிறதுக்குலாம் தெரியும், வேறு ஒன்றும் தெரியாது பாரு. என்னட்ட சொல்கிறது இப்போ நான் யாரை வச்சு இதை சமாதானப்படுத்துறது தெரியலையா?
இங்க பாருமா பஞ்சவர்ணம், நான் என்ன பண்ணிட்டேன்னு நீ இவ்வளோ பேச்சு பேசுற? உன்னை விருப்பப்பட்டு தாண்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன். நீ என் குடும்பம் இப்படி, என் அப்பா அம்மா இப்படின்னு எல்லாம் தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணியிருக்கிற. இப்போ இப்படி சொல்லி காட்டுறியே, இது நியாயமா உனக்கு? உனக்காக நான் மாடு மாதிரி உழைக்கிறேன். நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு வரேன் தெரியுமா? வர்ற நேரத்தில் வீட்டுக்குள்ளே சண்டை நடந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா நல்லவங்களோ கெட்டவங்களோ வாசலில் வச்சுக்கிட்டு திட்டுறியே, என்னோட மான மரியாதை என்ன ஆவறது சொல்லு பார்ப்போம். அதனால தான் சவுண்டு விட்டேன். நீ என்னன்னா பேய் கணக்கில் ஆடுற. என்னை எதுவும் பண்ணிடாதடி பஞ்சவர்ணம். என்னதான் இருந்தாலும் நான் உன்னோட ஆசை புருஷன் இல்லையா?
இங்க பாருடா, டேய் நீ இனிமே அழுது நடிச்சதெல்லாம் போதும் பார்த்துக்க. உனக்கு இதோட கடைசி வார்னிங். எப்போ பாரு ஆத்தா ஆத்தா ஆத்தான்னுக்கிட்டு என்னைய போட்டு என்ன நான் சித்திராவதை படுத்தினேன். இப்போ நீ நாலு அடியாவது என்கிட்ட வாங்குடா, அப்பதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும்.
என்னது, நான் இவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்ன அடிக்க போறியா நீனு? உனக்கு எம்ம திமிரு. நானும் பொறுமையா போனா போதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன், அடிப்பாளாமா அடிப்பா?
பொறுமையா பேச போறியா? பொறுமையா ஏண்டா இன்னைக்கு நீ வாங்குற அடியில உன் அப்பா ஆத்தா என்ன சொன்னாலும் என் பக்கம் தான் நீ பேசணும்.
அவ ஐயோ வலிக்குது டி. அட்டி புருஷனை மரியாதை கொடுட்டி. யாரும் வாசல் நின்று பாக்குறாங்களா என்னன்னு தெரியலையே. ஐயோ என் மானமெல்லாம் போயிரும் டி, அடிக்காத டி. ஐயோ உன்னை விட வயசுல பெரியவன் டி, எனக்கு உடம்பு வலிலாம் இருக்கு டி, பஞ்சம் வரணும். சொல்றத கேளு, அடிக்காத டி, வலிக்குது டி.
ஐயோ என் மாவனை போட்டு அடிக்கிறாளா இவ? பொம்பளை ஆம்பளை தெரியலையே. ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வந்துருக்கணும். ஐயோ வீட்டில் பொறுமையா இல்லையா? பொம்பளைக்கான அழகு இல்லையா? இருந்துச்சு இல்லையா? ஐயோ மானாங்கனி மாடு எப்படி அடிக்கிறாளே என் மாவனை போட்டு. இந்த ஆம்பளை பையன் அடங்கி ஒடுங்கி நின்னுக்கிட்டு அடி வாங்கிட்டு கிடக்குறானா இருக்கு பையன்.
எப்பா என்னக்கா நானும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற சட்ட நேரத்தில் சுருக்கில் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாளக்கா. எக்கா வாக்கா போய் தடுப்போம். அடி போடி பாட வச்சு முன்னாடியே கூப்பிட்டு அவளை அடிக்காத அளவுக்கு பார்க்கலான்னு வாடி சொன்னனே கேட்டி அட்டி.
என் மாவனை அடிக்க விட்டு வேடிக்கை பார்க்குறட்டி ஆட்டா மாவனை.
ஐயோ ஐயோ அட்டி அடிக்காதட்டி, என் புள்ளி அடிக்காதட்டி. ஐயோ கடவுளை, இதை கேட்க யாரும் இல்லையா? எல்லாம் விடுங்க எல்லாம் விடுங்க. என் மாவனை போட்டு அடிக்கிறாள, ஒரு ஆம்பளை பச்சாரி மாரி இருந்துக்கிட்டு பொம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாளா. ஐயோ ஐயோ கடவுளை, ஐயோ ஐயோ ஆளை மரத்தை சாச்சி போட்டாளோ.
என் மாவனை போட்டு அடிச்சு கிழிச்சு கள்ளி கடாச்சி போட்டாளோ, பிச்சு பெணட்டை எடுத்து போட்டாளோ. இந்த பேடியில் போகிற மாடு அட்டி என் மாவனை சாச்சி புட்டி அட்டி வேரோட அவன் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமாட்டி? அடி அடிச்ச ஐயோ என் புள்ள வாயில்லாத பூச்சி அடிச்ச.
இந்த பாருங்க, எனக்கு என் புருஷனுக்கும் 1008 நடக்கும் என் பெட்ரூம்ல. நீங்க ஏன் உள்ள வந்தீங்க? உள்ள வந்தது இல்லாம இப்படி பேசிட்டு இருக்கீங்களே, இது நல்லா இருக்கா உங்களுக்கு? நானும் என் புருஷனும் என்ன வேணாலும் பண்ணிக்குவோம், செத்து கூட விளையாடுவோம். உங்களுக்கு என்ன வந்து கிடக்கு? என்னமோ உள்ள வந்து பூந்து விட்டு இல்லாத கதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. அடுத்தவங்க பெட்ரூம்குள்ள நுழையிறது உங்களுக்கு அநாகரிகமா தெரியலையா? இப்போ வெளியில போங்க.
அட கடவுளே, இன்னும் எங்க அம்மாவை துருத்தி புட்டு என்ன அடிக்க போறா போல இருக்க. இப்ப அடிச்சதே கண்ணை மூஞ்செல்லாம் கிழிஞ்சு போச்சு, வலி தாங்கல. இவளுக்கு எந்த நேரத்துல பெத்தாங்களோ தெரியலையே இவன் அப்பா ஆத்தா. அட கடவுளே, என்னால முடியல சாமி. ஒரு பொம்பளைக்கு ஆத்திரம் வரணும், ஆனா இவ்வளோ ஆணவமே வரக்கூடாது.
இங்க பாருட்டி பஞ்சு வரணும். 100 இருந்தாலும் புருஷன் மட்டும் அடிச்சுக்கிறீங்கன்னா பெட்ரூமுக்குள்ள வந்தீங்கன்னா வெளியில சத்தம் கேட்கக்கூடாது டி. ஒரு பெட்டவங்க இருக்கிறாங்க வீட்டுல, என்னமோ இப்படி போட்டு அடிக்கிற அந்த பயலை போட்டு அவன் என்னமோ வாயில பூச்சின்றதாட்டம் போட்டு நொறுக்கி கட்டுறிய நீனு. கேட்க ஆள் இல்லை நினச்சிக்கிட்டியா? எப்படியா போய் நான் ஊர் தலைவரெல்லாம் கூட்டிட்டு வரோம். நீ எப்படியாப்பட்ட பொம்பளை ராசியம் கொண்டவன் நீனு? இந்த ஊரில் வாக்கப்பட்டவரெல்லாம் எகிட்டே பேசக்கூடாது டி. வாயை அடக்கிக்கிட்டு ஆம்பளை என்ன சொல்றானோ அதை கேட்டுக்கிட்டு நடக்கணும். என்னமோ அவனுக்கு புட்டி மாட்டி கூடி கூடுற ஆள் போல இருக்கணும் நீனு. இப்படி இருந்தால் குடும்பம் எப்படி உருப்படும்? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அக்கா வாக்கா இப்பயே போய் ஊர் தலைவரை கூட்டு வந்து இவளை ஊரை விட்டு ஒதுக்கி வைப்போம். ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிச்சிடும் இல்லாமல் எம்ம திமிரு தகுயமா பேசுறா பாரு.
ஆ சரிதான் போங்க, உங்க வாயை மூடிக்கிட்டு. இம்ம நேரம் தெருவில் நிற்க வச்சு நான் அம்மா கேள்வி கேட்டாங்க, அப்போ கேட்க ஆள் இல்லை. இப்போ வந்து உள்ள வந்து ஓ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே.
ஐயோ சாமி, ஐயோ மாவனை கொண்டுட்டாள. எட்டியா எட்டி அம்புஷம் வாட்டி போவோம். இப்போ என் பஞ்சாயத்து வைப்போம் டி. எட்டா ஐயோ மாவன,
நீ கவலைப்படாதடா, கவலைப்படாத இரு. இந்த பெத்த ஆட்டா கண்ணு முன்னாடியே உன்னை போட்டு இப்படி சலிச்சு போட்டாலே சலிச்சு.
இருடா இருடா, நான் பஞ்சாயத்து தலைவர்களோட வரண்டா இருடா. ஏட்டியா நடைய கட்டுட்டி, ஏட்டி அம்புஷம் நடைய கட்டு. நானும் ஊர் உலகத்துல பார்த்த மாதிரி பொம்பளையோட, ஆனா இவ்வளோ மாதிரி ஒரு பொம்பளை நான் பார்க்கவே இல்லையோட்டி. அட கடவுளை, எக்கா வாக்கா போய் இப்போவே பஞ்சாயத்தை கூட்டுவான்.